கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றி ஜீரகம் சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். உப்பு, மஞ்சத்தூள், கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், தண்ணி ஊற்றிக்கிறலாம். நல்லா கொதி வந்துருச்சு. குக்கரை மூடி 5 விசில் வச்சுக்கிறணும். குக்கரை திறந்தாச்சு. இப்போ இதை கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுக்கரலாம். நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கரலாம். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சாச்சு. தாளிச்சதை சட்னியில் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.